இந்த கடை என்ன விலை சொன்னீங்க? என்ன காரணத்துக்காக விற்பனை ஆகல? நல்ல கடாயா இருக்க பாக்க.
ஆனால் இருபத்தஞ்சு ரூபா சொன்னான் அவங்க.
சரிங்க. என்ன விலை எதிர்பார்த்தீங்க?
ஆனால் இருபது ரூபா நாளும் கொடுத்துருவோம் பார்த்தா அவங்க பதினாறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கேட்குறாங்க.
சரிங்க. ஆ, என்ன கேட்காங்க?
பதினாறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு.
ஓகே, அதாவது கறி மதிப்புக்கு கேட்காங்க, விற்பனை இல்ல.
அதனால விற்பனை இல்லைன்னு திருப்பி கொண்டுட்டு போகிறோம். ஆமாம்,
அதாவது இது கொம்புருவன குட்டி அப்படிங்கண்ணே.
இது ஒரு வாட்டி புடுங்கினது.
ஓகே, இது பல்லுண்ணே?
பல்லே போடலண்ணா, போடலை, பல்லு போடலை.
பல் போடலையா? பல் போடாத குட்டி தான். சூப்பரா இருக்கே பார்க்க, அழகு என்னண்ணே.
ஆமாம்,
இது என்ன ரகத்தை சாப்பிடும்? மயிலம்பாடியா இல்ல நம்ம நாட்டு ரகமா?
இல்லை நம்ம நாட்டு நாடு தான்.
நாட்டு ரகம் தான்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்பனா தைரியமா வாங்கிட்டு போலாம் யாரா இருந்தாலும் என்னண்ணே. சரிங்க. இப்போ வந்து எத்தனை கொண்டு வந்தீங்க, எத்தனை விற்பனை பண்ணிருக்கீங்க?
ஆனால் ஒன்று தான் கொண்டாந்தா, ரெண்டு கடை வச்சுருக்கான். ஒன்று கொண்டாந்தா சரி விற்போம்ண்டு சந்தை நிலவரத்தை பார்த்துட்டு கொண்டு வந்து, சந்தை நிலவரம் சரியில்லை, அதனால கொண்டாங்க.
ஆ சரிங்க. ஓகே. ஆ, ரொம்ப கம்மி.
ஆமாம்,
சரி, ஓகே. நீங்க வந்து எத்தனை எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கிறீங்க?
கரெக்டாக மதுரை சோழங்குடி
சோழங்குடியிலேருந்து வந்திருக்கான்.
மதுரையில இருந்து வந்துருக்கிறீங்க.
வேற ஏர்போர்ட் பக்கத்தில்.
வேற எதுவும் குட்டி கொண்டு வந்துருக்கிறீங்களா?
இல்லை வேறு.
இல்லை இல்லை, வண்டி சவாரி போகணும், சவாரி போகணும்.
ஓ, சவாரி பண்ணி அப்படியே மொத்தமா இறக்கி
ஆமாம்,
ஆ
ஏத்தி கொண்டு போயிருவீங்க.
ஏற்றி ஏற்றி கொண்டு.
சரிங்க சரிங்க. நல்ல அழகான குட்டி, ஆனா விற்பனை ஆகாம போகுது.
அதை வச்சு ஆ அதனால நட்டம்லாம் இல்லை.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
சரியான விலை கிடைக்கல, அதனால விற்பனை பண்றீங்க என்னண்ணே? சரிங்க, ஓகே, ரொம்ப நன்றி.
சொல்லுங்கண்ணே.
ரெண்டு கிடா குட்டியா?
ஆ, ரெண்டு கடா கொடுண்ணே.
சரிங்க. என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு வாங்கியிருக்கு?
அவங்க பத்து ரூபா சொன்னாங்கண்ணே, நான் எட்டு ரூபாய்க்கு வாங்கிருக்கேன்.
ஆ, ரெண்டு ரூபா கம்மி பண்ணிட்டீங்களே, ஒரு குட்டிக்கு ஆயிரம் ரூபா கம்மி.
ஆமாம் ஆமாம், இளம் குட்டி பால் பால் குட்டி குட்டி தானே.
இது எதுவும் தடு? ஆ, அடியா, பால் போடுற குட்டிக்கு இந்த விலையா?
ஆ, பால் பண்ணுண்ணே. ஆமாம் ஆமாம், பால் போடணும்.
அப்பனா ஒரு குட்டி நாலு ரூபா ரேட். சரிங்க.
அவ்வளோ
ஆனா இந்த விற்பனைங்கிற எப்படிங்கண்ணே?
விற்பனைங்கிறது ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் அதை கொம்பு பிடிங்கி சந்தை பந்தயம் பார்ப்போம்.
சரிங்க.
பந்தயம் சரியாக வராட்டா நோம்புக்கு விற்றுருவோம்,
ஓ ஓ நோம்பு, அதாவது பக்ரீத்துக்கு விற்பனை பண்ணிடுவீங்க.
பக்கிறதுக்கு விற்றுருவோம். ஆமாம்,
ஏன் இந்த சின்ன குட்டியை தேர்வு செய்றீங்க? இது வந்து நல்லா கால் தரமா இருக்குமா?
இது பொடி குட்டினா நம்ம கடல மிட்டாய் இதே கொடுத்தோம்னா நல்லா நம்ம ஃபுல்லாக ஓடியாரு நத்திக்கிறோம்.
சரிங்க, அடாப்ட் ஆயிரும்.
கடல மிட்டாய் இதே கொடுத்தோம்னா நம்ம நத்திக்கிறோம்.
ஓ, இந்த குட்டி நமக்கு நம்ம இதாயிரும். ஆனா உங்க அனுபவத்துல சொல்லுங்க, இந்த மாதிரி எத்தனை குட்டி வளர்த்தா ஒரு லாபங்கிற நமக்கு கிடைக்கும்?
ஆமாம், நமக்கு ஆடு இருக்குது, ஐம்பது ஆடு செம்மறி ஆடு இருக்குது, அதோட கொண்டு விட்டுருவோம்.
சரிங்க. ஆ, அதோட விட்டு மேய்ச்சல் தான்.
ஆ, அதோட
சரிங்க சரிங்க. நமக்கு எந்த ஊருங்கண்ணே?
நம்ம மதுரை.
மதுரையில இருந்து வந்து ஜம்முன்னு ஒரு ஆடு. என்னண்ணே என்னண்ணே ரெண்டு கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
ஆ ஆமாண்ணே, ரெண்டு கிடா குட்டி தானே.
சரிங்க. என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு நம்ம வாங்கியிருக்கோம்?
இருபத்தஞ்சு ரூபா சொன்னாங்கண்ணே, நம்ம இருபது ரூபாய்க்கு வாங்கியிருக்கண்ணே.
ஆ, இருபதாயிரம்.
ஆமாம்,
இருபதாயிரம்னா இந்த ஆடோட ரேட் எப்படின்னு இருக்கு இன்னைக்கு? நிலவரம் எப்படி இருக்கு? சந்தை நிலவரம்
இன்னை இன்னைக்கு ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தி தான்.
ஜாஸ்தி.
ஆமாம்.
சரிங்க.
ஆ நம்ம அங்கே நரிக்குடி பக்கம்ண்ணே, காரியாபட்டி.
எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கிறீங்க? எத்தனை ஆடு இந்த மாதிரி வளர்க்குறீங்க? எத்தனை ஆடு வளர்த்தா இந்த மாதிரி லாபம் தரும்?
நம்ம வீட்டில் நிறைய ஆடு இருக்குண்ணே. இந்த மணிக்கு நம்ம ரெண்டு குட்டி ஆடு தான் மெயினாக வாங்குவோம்.
சரிங்க சரிங்க. ரெண்டு குட்டி ஆடா?
அதே ஆமாம்.
ஏன் மூணு குட்டி ஆடுனா வேண்டான்றீங்களா?
இல்லை, அது ஒரு சில ஆடு பால் இல்லாமல் போயிரும்ல.
சரிங்க. மூணு குட்டி ஆடுனா பால் இல்லாம போயிரும்.
ஆமாண்ணே
சரிங்க. இந்த ரெண்டு குட்டினா போதுமான அளவு பால் இருக்குமா? அப்படின்னா நல்லா வளர்க்கும்.
ஆமாம் ஆமாண்ணே. அதான் குட்டி நல்லா வளர்க்கும் டப்புன்னு.
இது பல்லு எதுவும் கால்குலேட் பண்ணீங்களா?
ஆமாம் என்னண்ணே?
பல்லு பல்லு எதுவும் பாத்தீங்களா?
ஆ பல்லு பார்த்தோம்ண்ணே.
பல்லு பார்த்தாச்சு. ஆடு மடுக்கட்டும் இருக்கு. பல்லு நல்லா இருக்கானே?
நல்ல பால்ண்ணே ஆடு, நல்ல பால்.
ஆடு நல்ல பால். ஆனா எல்லாரும் இந்த கொடியாடை தேர்வு செய்வாங்க. நீங்க என்னன்னா இந்த கன்னியாடை வாங்கியிருக்கீங்க
நம்ம இது ஒரு இன்ட்ரெஸ்ட் நம்மளுக்கு இது மேலே.
இந்த இது மேல.
ஆமாம் ஆமாம்.
இது புது இன்ட்ரெஸ்ட் தான். சரிங்க சரிங்க. வளர்த்தா லாபம் தருமா இந்த மாதிரி ஆடுகளை?
ஆ ஆ லாபம் கிடைக்கும்ண்ணே.
எத்தனை ஆடு வளர்த்தா ஒரு லாபங்கிறது கிடைக்கும்?
லாபம்னா நம்ம வந்து ஒரு இருபது ஆடு வளர்த்தோம்னா போதும்ண்ணே.
இருபது ஆடு வளர்த்தா லாபம் உறுதியா இருக்கு.
ஆ ஆமாம்.
சரிங்க சரிங்க.
ஆ இருக்கு.
நீங்க எப்படிண்ணா, நீங்க வேற எதுவும் வேலை பாக்குறீங்களா இல்ல ஆடு மட்டும் தானா?
இல்லை, நம்ம இதான் வியாபாரம், அந்த மணிக்கு ஆடு வாங்கி வளர்க்குறது.
ஆ, இந்த மாதிரி வளர்த்தா நம்மளுக்கு க கட்டுமோ?
ஆ கட்டும், வியாபாரம் கூட மாட பார்க்குறோம்ல.
ஆ ஊரை பார்க்குறோம் அதனால.
ஆ இந்த மணிக்கு நம்மளுக்கு பிடிச்ச ஆடு வந்துச்சுன்னா வாங்கி வாங்கிட்டு இப்போ விருப்பமாக கேட்டாங்கன்னா கொடுப்போம், இல்லாட்டி நம்ம வீட்டில் போட்டு வளர்ப்போம்.
சரிங்க, ரொம்ப நன்றி. ஆ வீட்டில் போட்டு வளர்த்துக்கிட்டீங்க. சரிங்க சரிங்க.
குட்டியை இந்த ரெண்டு குட்டியை நம்மளுக்கு இன்னும் ஒரு மூணு மாதம் போச்சுன்னா ஆட்டுக்கு பாதி பாதி காசு வந்துடும்.
ஆ பாதிக்கு பாதினா என்ன அளவுல கிடைக்கும்?
பதினஞ்சு கிட்ட பதினஞ்சு கிட்ட போயிடும் ரெண்டு குட்டியும்.
ரெண்டு குட்டியும் சேர்த்து.
ஆ ஆ ஆமாண்ணே.
சரிங்க சரிங்க. அப்புறம் நல்ல லாபம் தானே. சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணா. சூப்பர். ம் சேர்த்து என்ன விலைக்கு வாங்கிருக்கீங்க?
ம்.
ஆறாயிரம் ரூபா ஆறாயிரம் ரூபாண்ணே, பன்னெண்டாயிரம் ரூபா.
ஆறாயிரம் ரூபா ஆறாயிரம் ரூபா ரேட்டு. சரிங்க, என்ன விலை சொன்னாங்க, எவ்வளவு குறைச்சாங்க?
ஏழு ரூபா சொன்னாங்க.
ஏழாயிரம் ரூபா சொன்னதா ஆறாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
ஆ ஆறாயிரம் ரூபா.
நமக்கு எந்த ஊருன்னு?
அருப்பட்டை பக்கத்தில் கண்டவன்.
சரிங்க, ரெண்டு கிடா குட்டி தானா?
ஆமாண்ணே.
இன்னும் எவ்வளவு நாள் வளர்த்தா இதுல ஒரு லாபங்கிறத நம்ம எடுக்கலாம்?
இது முத்துக்குளம் வாங்கிட்டு போகிறோம்ண்ணே.
ஓ, பந்தயத்துக்கு.
ஆ பந்தயத்துக்குளம்.
இதை என்னென்ன அம்சங்கள்லாம் பார்த்துருக்கிறீங்க? அதாவது பந்தயத்துக்குன்னா நிறைய தேர்வு முறை இருக்கு அது.
குட்டி கலரு நல்லா நெட்டு போக்கு எல்லாம் நல்லா இருந்துச்சுண்ணே, அதனால பார்த்து வாங்கிட்டு போகிறோம்.
சரிங்க. ஆ
பால் குணம்.
நல்லா வளரும்.
ஆ
அதாவது இது விலை சரியா கொடுத்து வாங்கியிருக்கீங்களா, கூட கொடுத்து வாங்கியிருக்கீங்களா?
கூட ஒரு ஐநூறுரூவா கூட கொடுத்து வாங்கி.
ஒரு குட்டிக்கு ஐநூறுரூவா கூட, ஐயாயிரத்தி ஐநூறுரூவா குட்டி ஆறாயிரம் ரூபா கொடுத்து வாங்கியிருக்கீங்க. அப்படின்னா அதுல ஒரு மதிப்பு இருக்கணும். நல்ல ஒரு முகலட்சணம் இருக்கு, நல்ல ஒரு தாட்டியம் குட்டியில நல்லா இருக்கு.
அது கலருக்காக தானே வாங்கியிருக்கோம்.
ஓ, இந்த கரும்பட்டுக்காக இந்த ரேட்டு. சரிங்க சரிங்க. இன்னைக்கு சந்தையில அப்படின்னா பிடிச்ச மாதிரி அமைஞ்சதுக்கு. சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணா. சூப்பர். கிடா குட்டி தானா?
நாலு கடை குட்டிப்பா.
சரிங்க, இது எப்படி இந்த கிடா குட்டியா தேர்வு செஞ்சிருக்கீங்களா? இன்னும் எவ்வளவு நாள் வளர்க்க வேண்டியிருக்கும்?
இந்த எப்படி வச்சாலும் ஆறு மாதம் வளர்க்கணும்ப்பா.
இதை ஆறு மாசம் வளர்க்கணும்.
குறைஞ்சது ஆறு மாதம் வளர்க்கணும்.
ஆறு மாசம் பால் கொடுத்து வளர்க்கணுமா இல்லை எப்படிங்க?
இதெல்லாம் பால் கொடுத்தா வளர்க்கணும்.
சரிங்க,
பாக்கி ஒரு பதினாலு குட்டி இருக்கும், அதெல்லாம் மேய்ச்சல்ல மேய குடி.
மேய்ச்சல் வச்சு வளர்க்கலாம். ஏன் இந்த பால் குடி குட்டி தேர்வு செஞ்சுக்கிறீங்க? இது நல்லா வளருமா?
இது ஏற்கனவே ஆடு நிற்கிறதுனால குட்டி இறந்து போச்சு, அதோட சேர்த்து பெருக்கிக்கலாம் பெருக்கிக்கலாம்.
ஆ சரிங்க, பேர் கேட்கலாம். இதே பொட்டாடு தான் வச்சுக்கிறீங்களா இல்ல வெள்ளாடு வச்சுக்கிறீங்களா?
அது வெள்ளையா உள்ள ஆடு.
வெள்ளாடு. வெள்ளாட்டுல செம்பரியாடு வளையுமா?
வெள்ளாடு இல்லை, பஸ் வெள்ளை ஆடு தான். இது மாதிரி வெள்ளையா இருக்கிறது.
மயிலம்பாடி ரகம். இந்த இந்த மயிலம்பாடி ரகத்தை வச்சிருக்கிறீங்க.
இந்த மயில இந்த ரகம் இந்த ரகத்துல சேத்தல சேத்தல சேத்தல.
இந்த மயிலம்பாடி ரகத்தை இந்த குட்டி சேர்த்துக்கிடுவாங்க? சேர்த்துக்கிடுவோம். ஓகே. எத்தனை குட்டி இந்த மாதிரி குட்டிகளா தேர்வு செஞ்சு இன்னைக்கு கொண்டு போறீங்க சந்தையில இருந்து?
இப்போ வந்து இதுல ஒரு நாலு, அதுல ஒரு பதின ஒரு பதினஞ்சு, மொத்தம் பதினெட்டு பத்தொன்பது குட்டி இருக்கு.
சரிங்க, ஓகே. எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கிறீங்க?
தஞ்சாவூர்ல இருந்து வந்துருக்கு.
தஞ்சாவூர்ல இருந்து வந்துருக்கிறீங்க.
தஞ்சாவூர் போதும் தம்பி, போதும் தம்பி, போதும் தம்பி.
போதுமா நமக்கு இத்தனை குட்டி வா போ வாங்கிட்டு போனா வண்டி வாடகை கட்டுப்படி ஆகுமா? சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணா. சூப்பர். சரி, குட்டி வாங்கியிருக்கீங்க.
இருபத்தி ரெண்டு குட்டிண்ணா
சரிங்க, அன்னைக்கு போன வாரம் நிறைய குட்டி வாங்கிட்டு போனீங்களே,
வளர்க்கலான்னு வாங்கிட்டு போனேன். எல்லாரும் கேட்டாங்களாங்காட்டி எல்லாருக்கும் கொடுத்துட்டேன், வித்துட்டேன்.
கொடுத்துட்டீங்க.
ஆ இந்த குட்டியை ரொம்ப லைக் பண்றாங்க.
சரி, ஓகே, சூப்பர். ஆ இது எல்லாம் சின்ன சின்ன குட்டிகளா இருக்கு. அந்த குட்டிகள் எல்லாமே இப்ப சக்சஸா இருக்கா எப்படிங்க?
நல்லா இருக்குண்ணா. எல்லாமே பால் போடுறாங்க, முதலீடு கம்மி.
சரிங்க. ஆ
ஏன் எதனா லாஸ் ஆனாலும் ரொம்ப பெருசாக அவங்களுக்கு வருத்தம் தெரிவிக்கல.
ஓ ஆ இந்த குட்டி ஓகே.
அதனால எல்லாரும் மாடு வச்சிருக்காங்க, அதனால பால் போடுறாங்க.
ஆ இந்த மாடு வச்சிருக்கிறதுனால பால் போட்டு இந்த குட்டியை வளர்த்துக்கலாம் அப்படிங்கிறீங்க. சரிங்க, இன்னைக்கு வந்து எத்தனை வாங்கலாம்னு நினைச்சு வந்துருக்கிறீங்க? இப்போ திருவண்ணாமலையில இருந்து வந்துருக்கிறீங்கள, ஒரு பிளானோட வந்திருப்பீங்க, எத்தனை வாங்கணும் என்ன மாதிரி அப்படின்னு.
போன வாரத்துக்கு முன்ன வாரம் வந்தால் முப்பத்தி ரெண்டு வாங்கி போனோம்.
சரிங்க
அது மாதிரி வந்த அந்த வாரம் என்னன்னு தெரியல, குட்டி பொட்டு குட்டிங்க அதிகம் வரல, இருக்கிறது கம்மியாக தான் வந்திருக்கு.
சரிங்க. ஆ ஓகே. ஆ
கொடியாட்டு குட்டிங்க வெள்ளாட்டு குட்டிங்க நிறைய வந்துச்சு.
ஆ
வாங்கிறோம். வெள்ளாட்டு குட்டி போன வாரம் வெள்ளாட்டு குட்டி கம்மியாச்சு, இந்த வாரம் வெள்ளாட்டு குட்டி அதிகமாக இருக்கு.
வெள்ளாட்டை குட்டி நிறைய வந்து எதை உங்க ஊர்ல வந்து நல்லா ஃபேமஸா லைக் பண்றாங்க?
கொடி ஆட்டுக்குட்டியும் பொட்டுக்குட்டியும் லைக் பண்ணுறாங்கண்ணா.
ஆ, இந்த மயிலம்பாடி கம்மியா தான் இருக்கு.
ஆமாம், கம்மி கிடைக்காதுண்ணா.
அது உங்க ஊர்லயே கிடைக்குமேண்ணே?
பொட்டுக்குட்டி கிடைக்காது, மயிலம்பாடி கிடைக்கும்.
மயிலம்பாடி
ஆனால் அவங்க போய் தேடி தேடி போக மாட்டாங்க.
இந்த குவாலிட்டி இருக்காதா? ஓ, ஓகே ஓகே. ஆனா இப்போ இந்த குட்டி இருக்குல்ல, இந்த கையில வச்சுக்கிற குட்டி, இது என்ன விலை கொடுத்து வாங்கியிருக்கீங்க?
நம்ம தேடி போய் கொடுக்குறோம்ல. ஆ ஆ ஆயிரத்தி நூறுரூவாண்ணே.
ஆயிரத்தி நூறு.
ஆமாம்
ஆயிரத்தி நூறுவாய்க்கு வாங்கியிருக்கீங்களா? Okay okay. அதாவது பொடி குட்டியா இருக்க ரொம்ப இல்லையா?
ஆமாண்ணா. இதுதான் பால் சட்டுன்னு பிடிச்சிக்கும்.
ஓ ஆ, கொஞ்சம் முத்துன குட்டி பால் குடிக்காது, லேட் ஆகும்.
முத்துல குட்டி பால் பிடிக்காது, பால் பிடிக்காது. தாய்ப்பால் ஞாபகம் இருக்கும், இதுக்கு ஞாபகம் இருக்காது.
ஆ ஓகே.
சட்டுன்னு நல்லா பிடிச்சி நல்லா வளரும். ஆளுங்க கூட பழகிடும் நல்லா.
ஓ ஆ
அந்த மண்ணுக்கு ஏற்ற மாதிரி நம்ம என்ன கொடுக்குறோமோ அது பிக்கப் ஆகிடும்.
ஆ, இந்த குட்டி செட் ஆயிரும்.
ஆகிடும்,
அப்புறம் நம்மளுக்கு நல்ல லாபம் தானே?
லாபம் தான்.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்க. சூப்பர்.
ஆ thanks.
வாங்கியிருக்கீங்க.
நாலு குட்டி வாங்கியிருக்கோம்.
சரிங்க. ஆம், நாலுமே கிடா குட்டியா வாங்கிட்டீங்களா?
ஆமாம், நாலுமே கிடா குட்டி தான்.
ஓகேங்க. சாக்கில் வச்சு கொண்டு போறீங்களே?
ஆமாம், அது கொஞ்சம் ரொம்ப தூரம் தள்ளி போடணும்.
சரிங்க, பத்திரமா கொண்டு போயிடலாமா?
அதான். ஆமாம், அதான் முன்னால் வச்சு பின்னால் ரெண்டு வச்சு அப்படியே கொண்டு போயிடலாம்.
ஓகே. ஒரு குட்டி ஒவ்வொன்று என்னென்ன விலை வந்துச்சு?
ஒரு குட்டி ஐயாயிரத்தி நூறுரூவா சொன்னாங்க.
சரிங்க.
நாலு ஐநூறுன்னு போட்டு முடிச்சிருக்கோம்.
ஓகே. நம்ம வாங்கின விலை
வாங்கின விலை நாலு ஐநூறு.
நாலாயிரத்தி ஐநூறு.
ஆமாம் ஆமாம்.
ஆ, நாலாயிரத்தி ஐநூறுனா இன்னைக்கு ரேட் எப்படி இருக்கு?
ரேட்டு கொஞ்சம் பரவாயில்ல. சின்ன குட்டிக்கு ஒரு ரேட்டு, பெரிய குட்டிக்கு ஒரு ரேட்டாக போட்டிருக்காங்க.
சரிங்க.
ஆமாம்
ஓ, அதனால வந்து நமக்கு நான் உங்களுக்கு கட்டுப்படி அளவுக்கு தான் பார்த்து தான் வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், பரவாயில்லாம பார்த்து வாங்கி.
இந்த குட்டி கொண்டு போனோம்னா தடுப்பூசி பூச்சி மருந்து அந்த மாதிரி எதுவும் கொடுக்க வேண்டியது இருக்குமா?
ஆமாம், அது போடணும், கண்டிப்பாக போடணும்.
ஆ
நம்ம அங்கேயும் குட்டி கிடக்கு, இங்கே உள்ள எப்படி இருக்குன்னு தெரியாது.
ஓகேங்க. ஆ,
அங்கே போய் தடுப்பூசியும் மருந்தும்.
மருந்தும் கண்டிப்பா கொடுத்தாதான் வந்து அதுக்கு அந்த நோய் மேலாண்மையை நம்ம பாதுகாப்பா பாத்துக்கிட முடியும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்கண்ணா. சூப்பர். எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கீங்கண்ணே?
ஆ சரி. ஏ ஸ்ரீவைகுண்டம்.
ஸ்ரீவைகுண்டத்துல இருந்து வந்துருக்கீங்க. சரிங்க சரிங்க.
ஆமாம் ஆமாம்.
Okay okay.
சரி.
ரெண்டு எந்த ஊர்ல போகுது?
மதுரை அழகர் கோயில்.
சரிங்க. ரெண்டு கிடா குட்டி தான்.
இடம் கிடாது.
என்ன விலை சொன்னாங்க? என்ன விலைக்கு வாங்கியிருக்கு? சரிங்க. ஆ, சூப்பரா இருக்கு. நல்லா ஒரு கரும்புட்டு ஒரு சோப்பு கிலோ போட்டு. குட்டி வந்து பாத்தீங்கன்னா இது இன்னும் எத்தனை மாசம் வளர்த்தா நமக்கு ஒரு லாபங்கிற கிடைக்கும்?
கிட்டத்தட்ட இதெல்லாம் ஒரு ரெண்டு வருஷம் ஆகணும்.
ரெண்டு வருஷம் நீங்க வளர்ப்பீங்க.
ரெண்டு வருஷம். ஆமாம்.
பந்தயத்துக்கு தயார் பண்றீங்களா?
இல்லைங்க,
வாங்கி விற்பனை பண்றதுக்கு தான். விற்பனை பண்றதுக்கே ரெண்டு வருஷம் ஆயிருமா? சரிங்க. இப்போ வந்து நம்ம போட்ட முதல்ல எடுக்கணும் ரெண்டு வருஷம் ஆகும். அப்பனா எத்தனை ஆடு இந்த மாதிரி வளர்க்குறீங்க?
கண்டிப்பாக ஆகும். நான் வெள்ளாடுகளை வச்சனால கூட போட்டு வளர்க்குறதுனால மெயின்டைன் பண்ணுறது.
ஆஹ் அப்படியே மெயின்டைன் பண்ண முடியுது. சரிங்க. இப்போ ரெண்டு வருஷம் கழிச்சு இந்த ஒரு குட்டி என்ன விலை சொல்லுவீங்க?
அன்னைக்கு இருபது ரூபா சொல்லுவோம்.
இருபதாயிரம் ரூபா தான் அன்னைக்கு விலை.
ஆமாம்
இருபதாயிரம் ரூபா அந்த குட்டி உறுதியா விற்பனை ஆகும்.
ஆமாம்.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணா. நான் மதுரையிலேருந்து வந்துருக்கிறீங்க. எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க?
நான் இப்போ இன்னைக்கு ஒன்றுதே இது வாங்கியிருக்கேன். நான் நாலு சந்தை வந்திருக்கேன்.
சரிங்க. ஆ ஆ ஆளுக்கு ஒன்று ஒன்று வாங்கியாச்சு. சரிங்க, ரொம்ப நன்றிங்க.
ஆமாம்.
சூப்பர். போறீங்க குட்டிய?
ஆனால் இது பரமக்குடி பக்கத்தில் பிடார்சேரி போகுதுண்ணே.
சரிங்க. அதாவது விற்பனை பண்ண கொண்டு வந்திருக்கீங்களா இல்ல வாங்கினது?
இல்லைண்ணே, இது வந்து வாங்கினதானே, இங்கே வந்து வாங்கினது.
இதை வாங்கி உங்க ஊர் கொண்டு போய்வீங்க பிரீட் பண்றதுக்கா?
ஆமாம் ஆமாம், நம்ம ஊருக்கு கொண்டு போயிடுறதான். ஆமாம், அதை அங்கிட்டு கொண்டு போய் சேல் பண்ணிடுறதானே.
ஆ சரிங்க. இது என்ன ஸ்பெஷல்? இது என்ன அம்சங்கள்லாம் இருக்கு இந்த குட்டிகள்ல? ஒரு நல்ல ஒரு தெளிவான குட்டியா இருக்க, என்னென்ன பார்த்து வாங்கியிருக்கீங்க?
இது எப்படின்னா இதை பார்த்து நல்ல குட்டி எப்படி பல்லு இருக்கா என்ன ஏதுன்னு சொல்லி பார்த்து வாங்குறதானே.
ம் சரிங்க. ஆ இந்த உயரம் நல்ல ஒரு நெட்டு, கொம்பு சைஸு, அதாவது நல்ல ஒரு தலைக்கட்டு.
ஆ நெட்டு அந்த நெட்டு போக்கு. ஆமாம், அதெல்லாம் சைஸை பார்த்து தானே வாங்குறது.
பல்லு எப்படின்னா பல்லு பார்த்தீங்களா?
ஆமாம், பல்லை பார்த்து தானே வாங்குறது.
பல்லு பார்த்து தான் வாங்க உண்டு.
ஆமாம் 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 பல்லை பார்த்து தானே வாங்குறது.
இது எப்படி ஆட்டுக்காக வாங்கியிருக்கீங்களா இல்லை ஃபங்க்ஷனுக்காக சேல்ஸ் பண்ணிடுவீங்க?
இல்லை, அப்படியே சேல் பண்ணுறதானே வாங்கிட்டு போய் ஆ ஆ வர விலைக்கு அப்படியே கொடுத்துட்றது சேல்.
மறு வேலைக்கு யாரும் கேட்டாங்கன்னா கொடுத்துருவீங்க. நல்ல ஒரிஜினல் குட்டியா இருக்கு.
ஆமாம், ஒரிஜினல் நாட்டு ஆடு தானே.
இதான் ஒரிஜினல் ரகமா?
ஆமாம், ஒரிஜினல் நாட்டு ஆடுண்ணே இது.
நல்ல நாட்டு ரகம், சூப்பரா இருக்கு.
ம் ஆ ஆ நல்லா ஓகேண்ணே.
நல்ல ஒரு பிரீடு தானே? சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணா. எத்தனை குட்டி கொண்டு வந்துருக்கிறீங்க?
இதில் ஒரு ஐம்பது குட்டி வந்தது.
சரிங்க. விற்பனை ஆயிட்டா விற்பனை ஆகலையா இன்னைக்கு?
அது அது விற்பனை ஆயிடுச்சு.
இது எல்லாம் விற்பனை ஆயிருச்சு.
ஆமாம், ஜோடி பன்னெண்டு ஐநூறு.
ஜோடி என்ன விலைக்கு விற்பனை ஆயிருக்கு? ஓகே, அதாவது இது என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
இது ஜோடி பன்னெண்டு ஐநூறு சொல்லுதா, பத்து பத்து ஐநூறு கேட்காங்க.
சரிங்க. ஆ ஓகே, என்ன விலை கொடுப்பீங்க?
பதினோருவான்னா கொடுத்துடலாமா?
சரிங்க. இதுல எத்தனை கிடா குட்டி, எத்தனை பொட்டை குட்டி?
எல்லாமே கிடா குட்டி தான்.
எல்லாமே பொட்டை குட்டி, கிடா குட்டி தான். இதுல இதுலயும் கிடா குட்டி தான்.
இதுலேயும் கிடா குட்டி, ஒரே ஒரு ஒரே பொட்டை, அது வேற.
அந்த ஒண்ணு மட்டும் புருவையா? அது நமக்குள்ள இல்லை.
ஆமாம், இந்த கிடா குட்டி
சரிங்க. மொத்தம் ஐம்பது கொண்டு வந்தியே, எத்தனை விற்பனை ஆயிருக்கு?
நாற்பத்தி ஒம்பது கொண்டு வந்தோம்.
சரிங்க.
இப்போ இது ஒரு இருபத்தஞ்சுனா இருபது இருபத்தஞ்சி கிடக்கு.
இருபது இருபத்தஞ்சு பக்கமா இருக்கு.
ஆ,
சரிங்கண்ணா. இன்னைக்கு சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தா எப்படி, கூடின விலையா இருக்கா குறைஞ்ச விலையா இருக்கா?
இன்னும் இன்னும் கொஞ்சம் சாதகமாக தான் இருக்கு.
கொஞ்சம் விலை கம்மியா தான் இருக்கு.
ஆ, விலை கம்மியாக தான்.
அப்புறம் மக்கள் வந்தாங்கன்னா வாங்கலாம்.
ஆமாம்.
அதாவது ஐயாவே நீங்க குறைச்சு கொடுத்துருக்கீல.
ஆ,
ஆஹ் அதாவது குட்டி ஐம்பது குட்டி கொண்டு வந்து கொஞ்சம் பெருசு, இது கொஞ்சம் சின்னது, பிரிச்சு வச்சிருக்கிறீங்க தனித்தனியா.
இது இதெல்லாம் பருங்குட்டிக்காரு. ம் ஆ ஆமாம்.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணா.
ஆ.